ஹாய், இன்னைக்கு சென்னாங்குன்னி இட்லி பொடி தான் அரைக்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, உடச்சக்கடலை, எள்ளு, மிளகு, சென்னாங்குன்னி, காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, சீரகம், இதான் தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்து சேர்த்து வறுத்துக்கலாம். கூடவே தோல் உளுந்து சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்ட உடனே உடச்சக்கடலை, மிளகு, சீரகம், எள்ளு இது கூடவே சேர்த்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா, பூண்டு ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். இதை ஆற வச்சுட்டு சென்னாங்குன்னி சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போது பொடி அரைச்சிடலாம். பாதி பாதியாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள், சென்னாங்குன்னி, கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் ஈஸியாக சென்னாங்குன்னி இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.